1000 ஆண்டுகளுக்கு முன் ஒரு இருள் சூழ்ந்த இரவில்
இந்த புனித சோழ கோவிலின் ஆழத்தில் ஒரு வாள் உருவானது. அது போர்க்களங்களில் வெற்றியைத் தந்த அடையாளமாகத் தோன்றியது, மாபெரும் சக்தியாக. ஆனால் உண்மையில் அது ஒரு கொடூரமான சாபத்தை சுமந்து வந்தது. யாரை தீண்டினாலும் அவனை அழியாதவனாக்கி என்றென்றும் தனிமையில் தண்டித்தது. இந்த வாள் என்னை முழுமையாக வென்றது. என் இரத்தத்தை குடித்து என்னை பலமாக்கியது. ஆனால் என் உயிரை எடுக்க மறுத்தது. ஏன் இந்த கொடிய தண்டனை? 1000 ஆண்டுகளாக நான் துன்பத்தில் ஏன் வாட வேண்டும்? திடீரென்று இந்த பழங்கால கல்வெட்டு மறுபடியும் ஒளிர ஆரம்பிக்கிறது. புரியுதா? சாபம் எழுந்தது. இந்த சாபம் மறுபடியும் தொடங்கப் போகிறது. ஒரு புதிய உயிரைத் தேடி என்றென்றும் தொடரும்.